அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிக்விக் பாலசிங்கம். இன்னைக்கு ஒரு வனப்பகுதிக்குள்ளே நின்றுட்டுருக்கோம். இது ஒரு சுற்றி இருக்கிறது ஒரு காப்பு காடு, ரிசர்வ் ஃபாரஸ்ட். காட்டை பாதுகாக்கணும், காட்டை பாதுகாக்கணும்னு நான் இருக்கக்கூடிய விவசாய சங்கம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கேன். காடு முக்கியம், நாடு முக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாடு வளமாக இருக்க வேண்டும் என்றால் காடு வளமாக இருக்க வேண்டும். காட்டில் ஒரு உணவு சங்கிலி இருக்கு. அந்த உணவு சங்கிலி சரியாக பேணப்படாமல் போனால், அல்லது அந்த உணவு சங்கிலி தன்னை நிறைவடை நிறைவடைய செய்யாமல் போனால், இங்கே குடிக்க தண்ணி இல்லை நாட்டில். தெரியுதா? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆ நீங்கள் நேராக ராக்கெட் விடலாம், சந்திரயான் விடலாம், தினம் ஒரு ராக்கெட்டு கூட விடலாம். என்ன, நீங்கள் சூரியனை கூட நீங்கள் ஆய்வு செய்யலாம். ஆனால் குடிக்க தண்ணி வேணும், சாப்பிட சோறு வேணும். இந்த பூமி இந்த ஆறுகளை நம்பித்தான் இருக்கு, இந்த மலைகளை நம்பித்தான் இருக்கு. மறந்துடாதீங்க. இந்த ஆறும் மலையும் காடும் இல்லை என்று சொன்னால் இந்த பூமியில் மனிதர்கள் இல்லை, மனிதர்கள் இல்லை. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். காட்டை அழிக்கணும், காட்டை அழித்து என்ன செய்யணும்? நாட்டை உருவாக்கணும். சுக வாழ்க்கைக்காக என்ன செய்யணும்? மலையில வீடு கட்டணும், காட்டுக்குள்ள பெரிய பங்களா கட்டணும். இந்த மாதிரி ஆசை இருக்கிறவங்க தயவுசெய்து என்ன செய்யுங்க, அதை தூக்கி குப்பையில போடுங்க, குப்பையில போடுங்க. காட்டை குப்பையாக்காதீர்கள். உங்களுடைய கனவுகளை குப்பையில் தூக்கி போடுங்க. ஏனென்றால் காடு அத்தனை முக்கியமானது. இந்த காட்டை நம்பித்தான் இந்த நாடு. இந்த நாடு ஒரு யானை காட்டுக்குள்ளே ஒரு யானை செத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பூமியில ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் என்ன செய்ய முடியாது, ஒரு சுற்றுச்சூழல் போயிரும்னு சொல்றாங்க. ஒரு யானை செத்தா எத்தனாயிரம் யானைகளை பாதுகாத்திருக்கோம் சொல்லுங்க. யானை வழித்தடங்களிலெல்லாம் போக்குவரத்து, போக்குவரத்து. சமீபத்தில் பார்த்தா உடுமலைப்பேட்டிலிருந்து மூணார் செல்லக்கூடிய சாலை, யானைகள் சர்வ சுதந்திரமாக நடக்கக்கூடிய சாலை, இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து. கடுமையான பாதிப்பு வனப்பகுதிகளில். மழை குறைஞ்சிக்கிட்டே வருது. நாடு விரிவடையுது, காடு சுருங்குது. காடு விரிவடையணும், நாடு சுருங்கணும், இதான் நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த பூமியில மனுஷன் என்ன செய்ய முடியும்? சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, சுத்தமான உணவு, ஆரோக்கியமான வாழ்வு. இந்த நாலு வேணும்னா டாக்டர் தேவையில்லை. நல்ல காடு வேணும், அந்த காட்டில் யானை வேணும், அந்த காட்டில் சிறுத்தை வேணும், புலி வேணும், சிங்கம் வேணும், எல்லாம் வேணும். அதுவெல்லாம் நலமாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சுகப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள்.